அன்பு நான்றாமின் உள்ளங்களே, அதனால் நான் அதை சொல்லுகிறேன். இப்படி ஒரு சுந்தரமூர்த்தி நாயனாரை பிறப்பித்து பெற்று வளர்த்து அவருக்கு இந்த கடவுளே வந்து இதையெல்லாம் விளையாடி அருள் செய்கிற அளவிற்கு இருக்கிறது என்றால், அந்த சடையனார் நாயனார் இதே வந்து சம்பந்தரை பெற்றவர்களுக்கு சிவபாத இருதயருக்கும் அவங்க அம்மாவும் அவங்களாம் நாயனார் ஆகலை. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றவங்க ரெண்டு பேரும் நாயனாராக ஆகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த உள்ள பக்குவம் அவர்களுக்கு பக்தி பக்குவம் அந்த நாயனார் ஆகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அந்த சடையனார் நாயனாருடைய குரு பூஜைக்கு அடியேன் அவருக்கு எழுதி சாற்றிய குரு பூஜை கவிதையை அவருடைய குரு பூஜை படையலாக நான் உங்கள் முன் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். சடையனார் நாயனார். சுந்தரமூர்த்திக்கு தந்தையார் என்றால் சொல்லவும் வேண்டுமோ? பிராமணர் அல்லார் ஆதிசைவர் சாதியை ஒழித்தவர் அன்றோ? அந்தணரான தமது பிள்ளையை அல்லாதார் நரசிங்கர் வளர்த்தார். அந்தன பெண்ணை மணக்க அரணாரே இடை புகுந்து தடுத்தார். பிராமணர் அல்லா பறவை நாச்சியை அந்தணர் சுந்தரர் விரும்பி மணந்தார். அடுத்து சூத்திர குலத்து சங்கிலி ஒற்றியூரான் உகந்து கொடுத்தான். பிராமணர் அல்லா சேரமானிடம் நட்பு கொண்டார் அந்தணர் சுந்தரர். அந்தணர் பந்தி அல்லாதார் பந்தி கூடாதென்றே ஒன்றாய் உண்டார். பிராமணர் அல்லா கோட்புலி மகளிரை உச்சி முகந்தே தம்மகள் என்றார். அரணார் தொண்டர் ஆலால சுந்தரர் வழிதனை ஏனோ பிராமணர் வெறுத்தார். அன்பரை ஈன்ற சடையனாருமே சாதி மறுத்ததால் நாயனாரானார். அனைத்து சாதியர் அருச்சகராகவே சடையனாருக்கு குரு பூஜை செய்குவோம். சடையநாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.